பாஜக வந்தா நல்லா இருக்கும். அண்ணாமலையார் வரணும்.
அண்ணாமலை அண்ணா வந்தா நல்லா இருக்கும்.
டிவியில அண்ணாமலை என் அண்ணன் என்ன சொல்லாங்கன்னு உள்ளதை கேக்குதுல அவங்க குறியா இருக்காங்க.
bjp கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலை
அண்ணாமலை சார் வந்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேணும்.
ஸோ எஜுகேட்டடான பீப்புள் வந்து இங்கே வந்து ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுனால கம்பேரிசன் படி அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
என் மண் என் மக்கள் அப்படின்னு உள்ள அஹ், யாத்திரையில இருந்து எல்லாருக்குமே அண்ணாமலை அண்ணன்னா இப்ப எல்லா சின்ன பிள்ளைங்களுக்கும் தெரியும்.
R S A flash media நேயர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சட்டமன்ற தேர்தல் வர இருப்ப காரணத்தினால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ERANIEL பகுதியில் நாம மக்களோடு கலந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முதல்வர் ஆவது யார் என்பதை பற்றிய கருத்து கேள்விக்காக வந் சென்று கொண்டிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தமிழகத்துல வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. எம்எல்ஏ செலக்ட் பண்ணணும், முதல்வரை செலக்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இருக்கிற கட்சியை பார்க்கும் போதெல்லாம் நம்ம ஒன்றும் பேச வழி இல்லை. பாஜக வந்தா நல்லா இருக்கும். அண்ணாமலையார் வரணும். அதை நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இதுவரைக்கும் தமிழகத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சி பொறுப்புல வரல. அப்படி இருக்கும்போது அண்ணாமலையார் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு என்ன அண்ணாமலையின் மேல இவ்வளவு ஈர்ப்பு?
அவர் வந்தா நல்லா இருக்கும்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். மக்கள் எல்லாம் கொஞ்சம் ஆதரவு கொடுப்பாரு. அவர் வரக்கூடிய இது வரணும்னு நாங்க நினைக்கிறோம். இது வரைக்கும் இருக்கிற கட்சியை பத்தி எனக்கு யோசனைக்கல.
அது அது சோ அண்ணாமலையார் வந்தா நல்லா இருக்கும் நீங்க நம்புறீங்க.
ஆமா.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. அந்த சட்டசபை தேர்தல்ல நீங்க முதல் தடவையா வாக்களிக்க போறீங்க. உங்களுடைய வாக்கு யாருக்காக இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லது யார் தமிழக முதல்வரா வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ எஜுகேட்டடான பீப்புள் வந்து இங்கே வந்து ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுனால கம்பேரிசன் படி அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. Because எஜுகேட்டடான பீப்புள் வரும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுங்கிறது கிளியராக தெரியும். ஸோ அதனால அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும். ஸோ அண்ணாமலைக்கு ஓட்டு போடலான்னு நினச்சிருக்கேன்.
இப்போ தமிழகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கரண்டா நான் வந்து வெளியே போயிட்டு இப்போ காலேஜ்க்கு போறேன்னா ஏதாவது வெளியே போகும்போது சீரியஸாவே வந்து எந்த ஒரு சேஃப்டியுமே ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. ஸோ அது ஒரு இஷ்யூ. அப்புறம் வந்து ஆல்கஹால் கன்சம்ஷனால நிறைய வீடுகள்ல நிறைய பிரச்சனை வருது. நிறைய பேர் வந்து படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸால கூட படிக்க முடியல. அவங்க ஃபேமிலி ரொம்ப டிஸ்ட்ராய் ஆகுது. ஸோ அதனால அதுவுமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா கரெக்டான வேல்யூபிளான பர்சன் அவங்களுக்கு இருந்தாலுமே அவங்களுக்கு ஒர்க் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த டிகிரி வச்சிருக்காங்க, இந்த ஒர்க் அவங்கள போக முடியும் அப்படின்னு நினைக்கும் போது கூட மணி அப்படிங்கிற விஷயம் வந்து பேரியரா இருக்கனால யாருக்குமே ஒர்க் கிடைக்க மாட்டேங்குது. எவன் எ- எவனால வந்து காசு கொடுக்க முடியுதோ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த ஜோன்ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்குது, படிக்க முடியுது. ஸோ எங்களா மிடில் கிளாஸோ அதுக்கு கீழே இருக்கிறவங்களால யாராலுமே வந்து ஹை எண்டா படிக்க போக முடியல. ஸோ அது ஒரு மிகப்பெரியான ஒரு பேரியராகவே இருக்கு இப்போ இருக்கிற இந்த ஆட்சி.
அதனால மாற்றம் வரணும்னு ஆசைப்படுறீங்க.
அதனால மே- அண்ணாமலை அண்ணாமலை எஜுகேட்டடா இருக்கனாலையும் அவங்க ஐபிஎஸ் அந்த மாதிரி விஷயத்துல இன்வால்வ்டா இருக்கிறனால ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வருவாங்கன்னு நம்பி அவங்களுக்கு ஓட்டு போடுறேன்.
என்ன மாதிரி சேஞ்சஸ் வரும்னு எதிர்பார்க்கறீங்க? அண்ணாமலை ஏன் சூஸ் பண்ணீங்க?
அவங்க வந்து இப்போ அதான் அதே மாதிரிதான் பேரியர். இப்போ எஜுகேட்டடான பீப்புளுக்கு வந்து மணி தான் பேரியரா இருக்கு. ஸோ அதை அவங்க பிரேக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நீ வந்து மணி இருந்தாதான் உன்னால இந்த- இந்த படிப்பு படிக்க முடியும், மணி இருந்தாதான் உன்னால அஹ் இதை பண்ண முடியும் அப்படின்னு அவங்க வந்து இது இல்லாம பேரியர் இல்லாம எல்லாராலும் எல்லாமே பண்ண முடியுங்கிற ஸ்டேட் வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்த டேட்டாஸ் அப்புறம் என்னென்ன விஷயம் இருக்குங்கிறத கரெக்டா அனலைஸ் பண்ணி அதுக்காக சொல்யூஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுவுமே ஒரு பாயிண்டா நினைக்கிறேன்.
Thank you.
Thank you.
வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி நாம போயிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் நம்ம தமிழகத்துல வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த சட்டமன்ற தேர்தல்ல தமிழகத்துல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா. அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லாம நம்ம ம், பாஜக தான் வரணும், வரும் அப்படின்னு உள்ள நம்பிக்கை. அதுவும் அண்ணாமலை அண்ணாவோட அஹ், எல்லா அதிரடி ஆக்ஷன்னால கண்டிப்பா வரும்னு நம்பிக்கையோட இருக்கோம்.
அண்ணாமலை அவர்கள் முதல்வரா வந்தா என்னென்ன மாற்றங்கள் வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இவ்வளவு நாளும் எந்த மாற்றம் இல்லாம இருக்குதோ அவ்வளவு மாற்றமும் வரும். எப்படின்னா இந்த டாஸ்மாக்கு, அப்புறம் ஒவ்வொருத்தங்களுக்கும் இப்போ வந்து அஹ், திராவிட கட்சி ஆகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் அவங்க ஒரு பயத்தோட தான் குவிட்டு இருக்காங்க. உம் அஹ் அ- அதாவது டிவியில அண்ணாமலை என் அண்ணன் என்ன சொல்லாங்கன்னு உள்ளதை கேட்கறதுலே அவங்க குறியா இருக்காங்க. அடுத்து ஏன்னா எல்லாமே புள்ளி விவரப்படி எல்லா டீட்டெயிலும் அவர் கையில இருந்து எல்லாமே சொல்லாங்க. அதனால மொத்தத்துல எல்லா தமிழகத்துல எல்லா கட்சியும் ஒரு பயத்தோட தான் இருக்காங்க இப்போ. உம் அதுல ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல இருந்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம இன்னைக்கு இவ்வளவு தூரம் என் மண் என் மக்கள் அப்படின்னு உள்ள அஹ் யாத்திரையில இருந்து எல்லாருக்குமே அண்ணாமலை அண்ணன்னா இப்ப எல்லா சின்ன பிள்ளைங்களுக்கும் தெரியும். ஆஹ் அதுவும் இல்ல இந்த வயசானவங்களாகட்டும், ஆஹ் சின்ன பிள்ளைங்களாகட்டும், கல்லூரி மாணவர் மாணவிகளாகட்டும் எல்லாரும் அண்ணாமலை அண்ணனை நம்பி இன்னைக்கு களத்துல இருக்காங்க. உம் அந்த ஒரு நம்பிக்கை. அதனால இனி வரக்கூடிய ஆஹ் தேர்தல்ல அண்ணாமலை அண்ணனுக்கு தலைமையில கண்டிப்பா நம்ம பாஜக கட்சி ஆட்சி அமைக்கணும்ல நம்பிக்கையோட எல்லாரும் இருக்காங்க. நம்மளும் அதை நம்புவோம்.
அக்கா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல்ல யார் முதல்வரா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
அண்ணாமலை சார் வந்தா நல்லா இருக்கும்.
ஏன் அப்படி?
அவரை படிச்சவர், நல்ல ஐபிஎஸ், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கும்.
அதனால நீங்க அண்ணாமலை ஐபிஎஸ் வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
எதிர்பார்க்கிறோம்.
இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்வர் வந்து ஆயிரம் ரூபா தாராரு, இலவச பஸ் விட்டுருக்காரு, இலவச அரிசி போடியா ரேஷன்.
ம்
அதுதான் இப்ப மக்கள் அது எதிர்பார்க்குது.
இலவசம் வேணும்னு எதிர்பார்க்கறீங்க.
ஆ, நாங்க அப்படி இலவசத்தை எதிர்பார்க்கல.
நீங்களும் அப்படிதான் எதிர்பார்க்கறீங்க.
சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும், அதை எதிர்பார்க்கோம்.
இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து இருமொழி கொள்கை தான் வேணும்னு நினைக்கிறாங்க.
ம்,
ஆனா நீங்க சொன்ன அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடிய தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
அதுவும் நல்லா இருக்கணும்னு தான் நினைச்சோம். பிள்ளைகளுக்கு வருங்காலத்துல எல்லா மொழியும் படிச்சா நல்லது.
வணக்கம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ம்.
யார் முதல்வரா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? இப்ப இருக்க ஆட்சி எப்படி இருக்கு?
நான் ஒரு இல்லத்தரசி. என் பேர் பகவதி அம்மாள். நான் ERANIEL ல ERANIEL பேரூராட்சியில இருக்கிறோம். என்னாச்சுன்னா, இப்போ கடந்த நாலு வருஷமா நாங்க ஆட்சியை பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடியும் பார்த்துட்டு தான் இருக்கோம். டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை, ஒரே போலதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கான ஒரு முயற்சியை நாங்க எடுத்த மாதிரியே தெரியல. பெண்களுக்கு நான் உரிமை உரிமைன்னு சொல்றாங்க, ஆனா அது என்ன உரிமைன்னு இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. அதனால இனி வரக்கூடிய தேர்தல்ல ஆட்சி மா மாறணும். மாறினாதான் நல்லா இருக்கும். பெண்கள் மட்டும் இல்ல, எங்க எங்களை சார்ந்த எவ்வளவோ எவ்வளவோ பிள்ளைங்க எவ்வளவோ இன்னைக்கு வரைக்கும் வீட்டுக்காக கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இல்லத்தரசியாவும் இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடியவங்களாவும் இருக்கட்டும், கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேணும். வந்தால் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நிக்க கூடியவங்களை பொறுத்தளவுல அண்ணாமலை சார் வந்து பெஸ்ட்ன்னு நான் யோ நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து கல்வியை பொறுத்த மட்டும் அவங்க படிச்சவங்க. இன்னொன்னு மட்டும் இல்லாம அவங்க வந்து வேலையும் அவங்க ரிசைன் பண்ணிட்டு இதுக்காக அவங்க வந்து உழைக்கிறாங்கிறது வந்து ஓரளவுக்கு எங்களுக்கெல்லாம் புரியுது. நாங்க வீட்டுல இருந்தாலுமே நாங்க இதெல்லாம் பத்தி அங்க யோசிக்கிறோம். பரவாயில்ல. அதனால ஆட்சி மாற்றம் இருந்தா நல்லா இருக்கும் சார்.
ஓகே,
அண்ணாமலை வரணும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
அண்ணாமலை சார் வரணும்னு சொன்னான்னா உம் நான் பொதுவாவே சொல்றேன், எந்த அரசியல்வாதிகளும் எவ்வளவு படிச்சிருக்காங்கிறது இன்னும் எங்களுக்கு தெரியவே இல்லை. நல்ல எஜுகேட்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு இன்னும் புரியவும் இல்லை. மத்தபடி ஆஹ் இனி வருங்காலத்துல படிப்பு மட்டுமே தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்தும். அது ஒண்ணு. இன்னொன்னு, ஆஹ் அவங்களுக்கு வந்து நாங்க அப்பா அம்மா சரி, நாங்க அவங்களுக்கு வந்து குடுக்குறோம், படிப்பை குடுக்குறோம். ஆனா அதுலயுமே ஆஹ் வந்து பணம் செலவழிச்சாதான் படிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ள நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறோம். ஆஹ் அதுல அதுலயும் நிறைய பிள்ளைங்களோட சலுகைகளும் கட் ஆகுது. ஏன்னா அது இந்த ஆட்சினால இருக்குமோ, இவங்கெல்லாம் ஏன் இப்படி பண்ணிட்டே இருக்காங்க, நமக்கு இது நாள் வரைக்கும் நம்ம என்னெல்லாமோ முயற்சி பண்றோம், ஆனாலும் சரி அன்னைக்கு உழைச்சாதான் நமக்கு சாப்பாடுங்கிற அந்த நிலைமைக்கே கொண்டு வந்துட்டோம். இவங்கெல்லாம் வந்தா என்ன வராட்டா என்ன, நாங்க கூட சும்மா இருக்கலாம். ஆனாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல பிள்ளைங்களோட எதிர்காலத்தை பொறுத்தா கண்டிப்பா அரசியல்னு ஒரு புள்ளி இருக்கதான் செய்யுது. அதுவும் நமக்கு வந்து ஆஹ் இப்போ ஒரு இடத்துக்கு போய் நம்ம ஒரு சைன் வாங்கணும்னு சொன்னா அவங்கள மேற்கொண்டுதான் நம்ம போக வேண்டியதும் இருக்கு. அதனால ஆஹ் வந்து இதை பொறுத்த அளவுல எனக்கு இது ஒரு திருப்தியானது மாதிரி தெரியல. ஆட்சி மாறினா மட்டுமே தான் நல்லா இருக்கும். ஆனா அண்ணாமலை சார் வந்தா நல்லா இருக்கும்.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஹ் படிப்புக்கு காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கு.
உம்
ஆனா அண்ணா அண்ணாமலை வந்தால் பிரதம மந்திரியினுடைய திட்டத்தின்படி இலவச கல்வி கிடைக்கும் நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா ஆஹ் கண்டிப்பா நம்புறேன் சார், நம்புறேன். நான் சொன்னது இனி நான் வந்து வயசானாலும் இதை நான் பேசணும், நான் இதை கண்டிப்பா நான் பேசணும். நான் அன்னைக்கு நான் சொன்னேன்ல, கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க, சரி பிள்ளைங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் பணம் செலவழிச்சுதான் படிக்க வைக்கிறோம். சரி, அந்த பணம் செலவழிச்சாலும் நம்ம இடத்துல வேலை கிடைக்கும் போது அந்த பணத்தை எல்லாம் நம்ம வாங் எடுக்கிறோம், அந்த பிள்ளைங்க வாழ்க்கைய நல்லா இருக்குதுங்கிறது அது வேற விஷயம். ஆனா பணத்தை பணத்தை கொடுத்துதான் நம்ம படிக்க வைக்க வேண்டியது இருக்கு.
அப்ப அண்ணாமலை வந்தாச்சுன்னா அந்த திட்டங்கள்லாம் மாத்தி பிரதம மந்திரி திட்டம் உள்ள வந்துரும் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வரலாம் சார், வரணும், வந்தால் நல்லா இருக்கும். எங்களை பொறுத்த அளவுல வரணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த சட்டமன்ற தேர்தல்ல யார் முதல்வரா வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணாமலை அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
அண்ணாமலை வரணும்னு ஏன் நினைக்கிறீங்க?
நாட்டு மக்களுக்கு நல்ல உதவியெல்லாம் செய்யாங்க. பெண்களுக்கு நல்ல இந்த சின்ன சின்ன உதவியெல்லாம் நல்லா செய்யாங்க. அதனால அவங்க வந்தால் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் அண்ணாமலை வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க வந்தால் நாட்டு நடப்பு நல்லா இருக்கும். நல்லா உதவி செய்யாங்க. நல்லா படிச்சிருக்காங்க.
நல்ல அதிகாரியை முத நல்லா படிச்சு எடுத்து நல்ல மக்களுக்கு நல்ல நல்ல நேர்மையான அதிகாரியா நல்லா செய்யாங்க.
நேர்மையான ஒரு அதிகாரி. அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும்,
வந்தா நல்லா இருக்கும்னு எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் ஒரு இது பாதுகாப்புக்கு வேண்டி.
பாதுகாப்பு உணர்வு. ஓகேம்மா. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஒரே கொலை, உங்களுக்கு களவு, எல்லா நாட்டு நடப்புலாம் ரொம்ப மோசமா இருக்கனால அப்படியே அவங்க ஆமா இது கொஞ்சம் மாற்றமா இருக்கும்.
இதுக்கு ஒரு மாற்றம்
அவங்க வந்தா கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம தமிழகம் வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
bjp கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
bjp கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஒரு மாற்றத்தை தேடி உள்ள ஒரு ஆதரவு தான், வேற எதுவும் இல்லை. இப்ப இருக்க இதுல எங்களுக்கு பஸ் ஃப்ரீ பஸ் தந்திருக்கிறதும் சரி, மாசம் ஆயிரம் ரூபாய் தராங்க. இது எல்லாமே எங்களுக்கு ஒரு உதவி உதவியா தான் இருக்குது. இன்னும் நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம். அதுக்கு ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறோம். அது bjp கட்சியால தர முடியும்னு நான் நம்புறேன். அதுக்கு
எந்த மாதிரி மாற்றம் நீங்க விரும்புறீங்கம்மா?
எல்லாம் ப கல்விக்குள்ள அந்த இதெல்லாம் தான் கொஞ்சம் கன்செஷன் கிடைக்கணும் பிள்ளைங்களுக்கு, அந்த மாதிரி இது வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்குதான் படித்த பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வேலை வாய்ப்பு திண்டாட்டம் வந்து ரொம்ப நிறைய இருக்குது நம்ம இடையிலேயே. இதெல்லாம் மாறணும். படித்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு தகுதிக்குள்ள வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பா நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
bjp யை பொறுத்த வரைக்கும் மூணு மொழி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவசியம் தான் நான் நினைக்கிறேன். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போனாலுமே இந்த பிள்ளைங்களுக்கு ஹிந்தி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண் பண்ணோம்னா கூட ஹிந்தி அதுல தேவைப்படதான் செய்யுது. அதுவும் இல்லாம ஒரு மொழியை வந்து கூடுதலா கத்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது இல்ல, கத்துக்கிறது நல்ல விஷயம் தானே, அது ஆதரிக்க தான் செய்யறோம். நாங்க இல்லத்தரசியா இருக்கக்கூடியவங்க. எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு பகுதி தொலைக்காட்சி பாக்குறது தான். அதுல நாங்க ஒரு நியூஸ் பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள், தப்பான விஷயங்கள் தான் நாங்க பாக்குற மாதிரி இருக்கு. கொலை, கொள்ளை, பெண்களுக்கு இருக்கான வன்முறைகள், ஆஹ் பெண்களை நிறைய இடத்துல ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு இதெல்லாம் பாக்குற மாதிரி இருக்கும்போது கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஆஹ் முடிவாயிட்டு ஒரு ஆட்சி புதுசா வர்றது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்துல சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. யார் முதல்வரா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
அண்ணாமலை அண்ணா வந்தா நல்லா இருக்கும்.
ஏன் அண்ணாமலை அண்ணா வரணும்?
அவங்க வந்து வந்தா நல்லா இருக்கும். ஆனா நான் நாட்டுகளுக்கு நல்லதா செய்வாங்கன்னு சொல்லிட்டு நாங்க நினைக்கிறோம்.
ம், உங்க நம்பிக்கை அது.
நம்பிக்கை. ம்.
சந்தோஷம். அண்ணாமலையார் எந்த கட்சியுடைய தலைவர் தெரியுமா?
அது bjp தான் இதுல.
bjp தலைவராக இருக்கார்.
bjp.
Okay.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.